இப்போ மேலிடத்தை குறை கூறவில்லை அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. யாரு? திரு வாசன் அவர்களும் ஞானதேசிகன் அவர்களும். நாங்கள் மேலிடத்தை குறை கூறவில்லை, பட் கட்சி ஆரம்பி ஞானதேசிகன் ஓகே சேகர் சொல்றாங்க.
ஞானசேகரன் என்ன சொல்றாரு? ஞானசேகரன் என்ன சொல்றாரு?
ஆனா வந்து அடிக்கடி
அப்ப என்ன இப்ப இல்ல பாத்தீங்களா, அவங்க கட்சியில இப்பயே வந்து அவங்க என்ன சொன்னாங்க, மே டெல்லி தலைமையா இருக்கிறதா இந்த மாதிரி. இப்போ அவரோட இதுல பாருங்க, அதுக்குள்ள கோஷ்டி ஆரம்பிச்சிச்சு பாருங்களேன். ஒருத்தர் சொல்றாரு மேலிடத்தை குறை சொல்லிக்கிட்டு இருக்காரு, அது ஞானசேகரன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏன் யுவராஜன் சொன்னாரு. ஆனா இன்னொரு இவர் வந்து மேல் பூச்சா மேலிடத்துக்கு இல்லைன்றாரு. எது உண்மை? மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கேட்கறாங்க. அது அதனால மேலிடத்தை அவர்கள் குறை கூறவில்லை என்பது ஒரு மேல்பூச்சான வார்த்தையாக இருக்கிறது.
இல்ல, உண்மையாக ஜனநாயகத்திற்கு அந்த மாதிரி புதிய புதிய கட்சிகள் ஆரம்பிப்பது வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயம் நினைக்கிறீங்களா?
அதாவது இரண்டு ஒரு ஜனநாயகத்துல மைன அதாவது ஒரு சிறுபான்மையினருக்கும் அவர்களுக்கேற்ற ஒரு குரல் பெரும்பான்மையினர் கொடுக்காம இருக்குச்சே அமைப்பு வருகிறது சகஜம். அதை நான் சரின்னு சொல்ல. பெரும்பா காந்தி என்ன சொன்னாரு, பெரும்பான்மையினர்கள் வந்து சிறுபான்மையினரோட பாதுகாவலராக இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதை செய்யாம இருக்கும்போது அது வந்து தாழ்த்தப்பட்டவர்களா இருக்கலாம், ஒடுக்கப்பட்டவர்களா இருக்கலாம், இல்ல சிறுபான்மையினராக இருக்கலாம், இல்ல சமுதாயத்துல பொருளாதாரத்துல சீர்குலைந்தவர்களாக இருக்கலாம். வறியவர்களிலும் வறியவர்கள், எளியவர்களிலும் எளியவர்கள், அது வந்து அவர்களுக்கு நன்மை பயந்து பெரும்பான்மையினருக்கு சமுதாயத்துல ஒரு ஒடுக்கப்பட்டவர் இருக்காங்க, அவன் வந்து அடித்தட்டுல இப்போ சாக்கடையில இறங்கி வேலை செய்யறாங்க, அவங்க வந்து ஒரு நூறு பேர் தான் இருக்கலாம், பத்தாயிரம் பேர் அதை வந்து இந்த இதை எடுக்கிறதுக்கு எதிராக அது அவங்கள சாராதவங்களாம். அந்த நூறு பேருக்கு இந்த இறங்கி வேலை செய்யறாங்க பாரு, அவங்களுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று காந்தி சொன்னார். அந்த விதத்துல பல நேரங்கள் நடக்காம இருக்குச்சு, அவர்களுக்குள்ள ஒரு அமைப்புகள் ஏற்படுவது இயல்பு, அது தவறில்லை. ஆனால் சிறிய சிறிய கட்சிகள் தங்களுக்கு என்று சுயநலத்துடன் வருவது நாட்டிற்கோ அந்த கட்சிக்கோ நல்லது.